ராம்கி நம்மளோட இணைஞ்சிருக்காரு. ராம்கி கிட்டே இதை வைப்போம். சார், தேர்தலை மனசுல வச்சு வாக்கு வங்கியை ஒரு பிரித்து எங்களுக்கான ஓட்டு கன்சால்டேஷன் இதுக்கு நாங்கள் இதை செய்யறோம் அப்படின்றது தான் பாஜகவுடைய லாங் டேர்ம் பிளானாகவே இருந்திருக்கு. அதை தான் இப்பயும் செய்கிறாங்க. நாங்கள் பேலன்ஸ்டாக டைம் எடுத்து நிதானமாக மக்களுக்கு பயன் தர வகையில் விவாதித்து செயல்பட வேண்டிய விஷயத்தை வேக வேகமாக அவசரப்படுத்துறாங்க, உடனடியாக கொண்டு வான்றாங்க. தேர்தல் தான் சார், வாக்கு வங்கியை மனதில் வச்சு எல்லாத்தையும் பண்ணுறாங்க, பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு வாதத்தை அவங்க வைக்கிறாங்க. ஆனால் வாக்கு வங்கி அப்படின்னா தேர்தலை நோக்கினா அயோத்தியா குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது பாஜக மீது, ராமர் கோயில் கட்டுவது. ஆனால் அங்கே தான் வந்து அவங்க தோல்வியை சந்திச்சாங்க. அப்போ அதிலிருந்து ஒரு படிப்பினை, ஒரு வேளை தேர்தல் வாக்கு வங்கியாக இருந்தால் அது ஒரு படிப்பினை கொடுத்துருக்காதா பாஜகவிற்கு? ஏன்னா அங்கு எது பெரிதாக பேசப்பட்டதோ அங்கு தோல்வி. இப்போ இதுவும் டெல்லி தேர்தலை ஒட்டி நான் 29ஆம் தேதியே இந்த கூட்டத்தொடரிலே கொண்டு வருவோம் இது அப்படின்னா இதுவும் மைனஸ் ஆகாதா? பாஜக எப்படி பார்க்கும்?
இல்லை, முதல்ல வந்து இது நிதானமாக பேச வேண்டிய விஷயம் தான். ஏன்னா பல ஒரு நூற்றாண்டுகளுக்கு மேலே உள்ள ஒரு பெரிய டாபிக் ஆக்சுவலாக.
ரைட்.
அதனால் நிதானமாக பேசக்கூடிய என்பது என்றும் மாற்றுக்கட்டும் இல்லை. ஆனால் இப்போ ஏன் எல்லாருக்குமே ஏன் திடீர்னு இவ்வளோ அவசரம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இது அவசரமே இல்லை. ஏன்னா இந்த ஜேபிசியோட காலம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது பட்ஜெட் செஷன்ல அறிமுகப்படுத்த வேண்டும் சொல்லி தான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க.
ம் ம்
அதாவது பட்ஜெட் பிப்ரவரி 1ஆம் தேதி ஆரம்பிக்க போகுது. ஸோ அதற்கு முன்னாடியே நம்ம இவங்க ஜேபிசி கமிட்டி மீட்டிங் போட்டு அவங்க வந்து அந்த அறிக்கை சப்மிட் பண்ணுறதா தான் பிளான் ஆக்சுவலாக. நீங்கள் அப்படி பார்த்தா அந்த டேட் வந்து நீங்கள் 29ஆம் தேதிக்குள்ளே முடிக்கணும். இதுதான் அது. இதுக்கும் டெல்லி அரசியலுக்கு எந்த சம்பந்தமே இல்லை.
ம்
ஏன்னா இது அந்த ஜேபிசி எக்ஸ்டெண்ட் பண்ண காலத்தில் டெல்லி தேர்தல் எப்போ நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது.
ரைட்.
ஸோ அதனால அதற்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. இதனால இது வந்து ரொம்ப அவசர அவசரமாக செய்யப்படுகிறதோ அப்படிங்கிற எண்ணம் யாருக்கும் எழ வேண்டிய தேவையே கிடையாது முதல்ல. ஏன்னா இது நிதானமாக பேச வேண்டிய விஷயம் தான். பாஜக அவசரப்படுதா நான் நினைக்கல.
ம்
இது வந்து அவங்க கமிட் பண்ணனா பட்ஜெட் செஷனுக்குள்ளே கொண்டு வரணும். இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல, ஒன்றும் இல்லை. ஒரு ஜாயிண்ட் ரெப்ரஸன்டேஷன் எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து போய் குடியரசுத் தலைவர் கொடுத்து ஜேபிசியோட காலத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணணும், எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போறாங்க.
ம்
இதில் ஒன்றும் சிம்பிளான விஷயம் தான். இதை அரசியலாக நடத்த இதில் உள்ள அரசியல் ஆதாயத்தை தேடுறது யார் நினைக்கிறாங்கன்னா இந்த எம்பிக்கள் தான். இது வந்து ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இது மூலமாக ஒரு செய்தி ஆகிறது தான் நான் அரசியலாக பார்க்குறேன் ஒழிய இதை தவிர வேற எதுவுமே இல்லை. ஏன்னா இது வரைக்கும் 31 தடவை போய் சந்திச்சிருக்காங்க, 12 ஸ்டேட்ல போய் பார்த்துருக்காங்க மீட்டிங்லாம் தொடர்ந்து.
வரேன் வரேன் வரேன். ம்
எனக்கு இதை விட வேறு ஏதோ இதை விட ஆக்டிவான ஒரு ஜேபிசியை நான் இந்த ரீசெண்ட் டைம்ல பார்க்கல.
ம்
ரொம்ப ஆக்டிவாக தான் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இது ரொம்ப எவ்வளோ சென்சிட்டிவான விஷயங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. நிறைய பேர் பார்க்குறாங்க, இன்னும் நிறைய இடங்களில் போய் பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்
ஸோ இதில் யார் என்ன இப்போ நீங்கள் ஒரு இந்த ஹரியத் மாநாட்டு ஒரு தலைவில இருந்து ஒருத்தர் வந்தார், காஷ்மீர்ல இருந்து தான் ஃபர்ஸ்ட் டைமாக வர்றார் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம். அவர் 45 இஸ்லாமிய அமைப்புகளோட சேர்ந்து பேசிட்டு ஒரு மெமோரண்டம் கொண்டாந்து ஜேபிசிக்கு சப்மிட் பண்றாரு. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடுங்கிறார். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இந்தியா கூட்டணி செய்திருக்காருன்னா இல்லை.
ம்
இப்போ பிரச்சனை என்னன்னா எல்லாருமே வந்து இதை குறை சொல்றாங்க இல்லையா, அதில் லிஸ்ட் போட்டு இதில் என்னென்ன சிக்கல் இருக்குது, இதுக்கு என்ன தீர்வு, இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, இதை நாங்கள் ஏற்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிரான்ஸ்பரண்டான ஒரு மெமோரண்டம் வந்து இந்தியா கூட்டணி சார்பாக ஏதாவது இருந்திருக்காங்கன்னா இது வரைக்கும் இல்லை.
இல்லை, பட் இதயத்துல்லா அவர்களுடைய அச்சம் என்ன அப்படின்னா, ஆன் மாசம் 10 பேரை வெளியே அனுப்புறதுனால மீதி இருக்கிற 21 வச்சு 21 பேரை வச்சு வேக வேகமா நீங்க அதை செய்யக்கூடிய அந்த ஆபத்து இருக்கு இல்லை?
பல தலைவர்கள் பேசல. இல்லை அதுக்கு
ஏன்னா சல்மா அவர்களும் சொன்னாங்க, பாராளுமன்றத்தில் ஒட்டுமொத்தமாக எதிர்க்கட்சிகளை சஸ்பெண்ட் பண்ணப்போ என்னென்ன பில்லு எப்படி பாஸ் பண்ணாங்கன்னு. இந்த அச்சம் இருக்கே, இது அவங்க செஞ்சுட்டா என்ன அப்படின்ற ஒரு பயம் இருக்குது.
இல்லை, அதற்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் வந்து இதை வெளிநடப்பு செய்கிறாங்கன்னா இப்போ வந்து திரும்ப ஜேபிசியோட காலத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான அனைத்து சாத்தியங்களும் இருக்குது. அதை நோக்கி போகலாம். அது வந்து ஆளுங்கிற கட்சியே வந்து அவங்களே இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இவங்களே ஒரு மெமோரண்டம் கொடுத்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுன்னு கேட்டுக்கலாம். இன்னும் அது உடனடியாக செய்யக்கூடிய வேலையே கிடையாது. அது உடனே அதுக்கு வந்து நிச்சயமாக
ஒரே ஒரு குறுக்கீடு,
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்
பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு.
ஒரே குறுக்கீடு.
சார், ஐயா குறுக்கிடுறார், ஒரே நிமிஷம்.
இப்போ அவங்க கேட்டது வேற ஒன்றும் இல்லை, 24 25 வைக்கிறத 30 31 வைக்கிறாங்க.
ம் ம்
இது வந்து ஒரு தலைவர் முடிவெடுக்க வேண்டியது. இதுக்கு போய் 4 நாளைக்கு போய் குடியரசுத் தலைவர் கேட்டு அவங்க கொடுக்குறாங்களா இல்லையா கிடையாது. யாருக்கு பவர் இருக்கு? அந்த ஜெகதாம்பிகா பாலுக்கு இருக்கு.
ரைட் ரைட்.
24 25க்கு பதிலாக 30 31 கேட்குறாங்க.
30 30 சார், அதிகமாலாம் கேட்கல, அதிகமாலாம் கேட்கல ராம்கி, ஒரு 4-5 நாள் தான் எக்ஸ்ட்ரா
இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே.
சரி, எனக்கு நான் அதான் நீங்கள் வந்து 4 நாளில் 40 இந்த நாள் சரி எத்தனை நாள் கிடைச்சா என்ன மாதிரியான முடிவு வரும் தான்.
கேட்குறோம்.
நான் அதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். காஷ்மீர்லேருந்து இஸ்லாமிய தலைவர்கள் வராங்க, நீட்டாக அவங்க ஒரு அவங்களுடைய என்ன நிலைப்பாடு என்னங்கிறத மெமோரண்டமாக போட்டு கொடுத்துட்டு போகிறாங்க.
ம்
ஸோ இது போல நாடு முழுக்க இருக்கிற
அவங்க சொன்னதை ஏத்துக்கிறலையே.
இரு இரு, முடிச்சுட்டு வந்துடுறேன்.
இல்லை ஏற்றுக்கலங்கிறது வேறு விஷயம். ஆனால் இந்த விஷயத்துல என்னென்ன எல்லா இதுல இருந்து நிறை குறைகள் நிறையவே இருக்கு.
ம்
ஒரு நல்ல சாதகமான நல்ல அம்சங்கள்ங்கிறது பெண்களை மெம்பர்ஷிப் ஆக்குறது அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் இதை தாண்டி நான்
ஏற்கனவே பெண்கள்
வரேன் வரேன் வரேன்
மெம்பர்ஸ்
இருக்காங்களே, தமிழ்நாட்டிலே பெண்கள் இருக்காங்க.
வரேன், இருங்க சார், அவர் முடிச்சுட்டோம். இருங்க சார், அவர் முடிச்சுட்டோம்.
இல்லை நான் ரெண்டு விஷயம். நான் வந்து ஒரு நான் முஸ்லீம் மெம்பர்ஸை ஒரு கமிட்டியில் போகிறதுல நிறைய சிக்கல்களாக இருக்குது. ஏன்னா ஹிந்து அசோசியேஷன்ல இது மாதிரி நடந்தது கிடையாது, சீக்கிய அசோசியேஷன்ல இது மாதிரிலாம் கிடையாது. ஸோ அதில் ஒரு சிக்கல்கள்லாம் இருக்குது. இதற்கெல்லாம் வந்து இல்லை இது எங்களை
இல்ல,
இருங்க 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 இருங்க
ஏற்றுக்கொள்ள முடியாது.
அறநிலையத்துறையில பல வழக்குகள் இருக்கு.
சார் சார்
அதுல 2 முஸ்லீமை போடுன்னு இதுவரை எந்த ஒன்றிய அரசு கேட்டிருக்கா?
சார் ஒரு நிமிஷம் சார், முடிச்சுட்டு வந்துட்டோம்.
இல்லை அது நியாயமான இல்லை அது இல்லை அது
மத்திய அரசு சொல்லியிருக்கா? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க.
ரைட்.
நீங்க நியாயமா பேசுறவங்க.
நியாயமான கோரிக்கை தான். நான் சொல்கிறேன், ஒவ்வொரு ரிலீஜியஸ் சம்பந்தமான இன்ஸ்டிடியூஷனுக்கும் அது அதுக்குன்னு சில விஷயங்கள் இருக்குது.
ஆ
அதை வந்து மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. இதோட ஆக்டிவிட்டிஸ் இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு புரிந்துக்க முடியாது. அதனால அந்தந்த ரிலீஜியஸ் சேர்ந்தவர்களே போடுறது தான் நியாயம்.
ம்
அந்த ஒரு பாயிண்ட் வந்து நியாயமான பாயிண்ட் ஆக்சுவலாக அதை விவாதிக்க வேண்டியது.
ஸோ ரைட்டு. ம்
ரெண்டாவது, அதாவது 5 ஆண்டுகளாக இஸ்லாமியர்களாக இருக்க வேண்டுங்கிற ஒரு கண்டிஷன் வருது. அதாவது 5 ஆண்டுகள் நிறைவு பெற்றவராக இருந்தால் மெம்பராக வருங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஏன் அது 5 ஆண்டுகள், ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஓராண்டுக்கு சென்ற ஆண்டு நான் இஸ்லாம் மதத்தை தழுவிவேன், ஸோ என்னால் அந்த மெம்பர்ஷிப் ஆக முடியுமான்னா அதுக்கு வந்து இந்த பில்ல இடம் இல்லை. ஸோ இந்த கண்டிஷன் ஏங்கிறது ஒரு கேள்வி. இந்த ரெண்டு அம்சங்கள் தான் விவாதிக்கப்பட வேண்டியது, உண்மையிலே கன்சர்னான விஷயங்கள்.
ம்
இது தவிர மற்ற எல்லா விஷயங்களுமே மற்ற ரிலீஜியஸ் சார்ந்த இன்ஸ்டிடியூஷனில் இருக்கிற விஷயங்கள் தான் அது. இதை நோக்கி நம்ம போக தான் ஆகணும். இது வந்து இதெல்லாம் கடந்து இஸ்லாமியர், இந்து, சீக்கியர்லாம் பாகுபாடெல்லாம் கடந்து இதை நோக்கி நம்ம போகணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு டிஜிட்டல் லேண்ட் அப்படிங்கிறது நமக்கு தேவை. ஒன்றும் இல்லை, சிம்பிளான விஷயம். நான் ஒரு காமன் மேனாக பார்க்குறேன். இந்தியாவில் எவ்வளோ லேண்ட் ரெக்கார்ட்ஸ் இருக்குது, அது எந்த அளவுக்கு டிஜிட்டைஸ் ஆகுது நமக்கு தெரியணும். அது தெரிஞ்சாதான் மேற்கொண்டு நம்மளுடைய வளர்ச்சிக்கான திட்டமிடலை செய்ய முடியும். இப்போ நீங்கள் சுரங்க மற்றும் கனிமத்துறைக்கு ஒரு சட்டம் கொடுத்தாங்கல்ல, அது என்ன ஒன்றுமே இல்லை, சிம்பிளான விஷயம்.
எங்கெங்க என்னென்ன இருக்குங்கிறது தெரியணும் நமக்கு.
ம்
தாதுக்கள் எத்தனை இருக்குது, முக்கியமான கனிமங்கள் நம்ம இந்தியாவுக்குள்ள எங்கெந்த மலை எவ்வளோ இருக்குன்னு அது தெரிந்து கொள்வதற்காக தான் அந்த சட்டத்தை பாஸ் பண்ணாங்க. அது போல ஒரு விஷயம் தான் அது. நம்ம கிட்ட இருக்கிற எந்தெந்த ப்ராப்பர்ட்டிஸ் எங்க இருக்குங்க தெரிஞ்சுக்கிறது தான் அது. இதில் யாரையும் சேலஞ்ச் பண்றதுக்கான விஷயமே கிடையாது. இந்த இவங்க சொல்ற சிக்கல் எல்லாமே எல்லாருக்குமே இருக்குது.
ஆனால் இதை வந்து சல்மா அவர்கள் சொல்லும்போதும் சரி, அவங்க நுட்பமாக ஒரு இடத்த தொடுறாங்க. என்னன்னா, இது வந்து ஒரு டிவைட் அண்ட் ரூல் அப்படின்ற இடத்த நோக்கி பாஜக பயணிக்குது. இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படின்ற இடத்துல தான், அதுலேயும் வாக்கு வங்கியை தான் மனசில் வச்சு பண்ணுது. அவங்க செய்யக்கூடிய எல்லாத்துலேயுமே ஒரு அரசியல் இருக்குன்ற இடத்த தான் திருப்பி திருப்பி அவங்க சொல்கிறாங்க.
இல்லை, அது வந்து எதை தான் சொல்றேன், இது வந்து அரசியல் ரீதியாக பார்த்தா இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியும். ஆனால் இதை செய்ய வேண்டிய தேவை என்ன பாஜக வந்து? இதனால பாஜக வந்து கூடுதல் ஓட்டு கிடைச்சிட போதா, இல்லை இதனால வந்து கூடுதல் வாக்குகள் இழந்து விட போகிறது? அப்படிலாம் இல்லை. இது என்னன்னா, இது வந்து நான் ஒரு விஷயத்தை உண்மையில ஒப்புக்கொள்ளுங்க. என்னன்னா, இதெல்லாமே பொது சிவில் சட்டத்தை நோக்கின ஒரு பயணம் தான் இது. ஏன்னா எல்லா விஷயத்திலும் ஒரு யூனிஃபார்மிட்டி கொண்டு வரதுக்கான அந்த விஷயத்துல இது ஒரு பாஜகவுடைய அஜெண்டாவா பார்க்கலாம்.
ம்
ஆனால் இதை தவிர இதெல்லாம் செய்ய இது காலத்தின் கட்டாயம்.
ம்
நீங்க வந்து இதெல்லாம் டிஜிட்டைஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு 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 அப்பீலுக்கு போறதுக்கு இங்க இந்த இந்த லேண்ட் டிஸ்பியூட் எல்லாமே ட்ரிபுனலுக்கு போய் நிற்கிது எல்லாமே.
ம்
இதே ஒரு ஹைகோர்ட் மூலமா அணுகி சால்வ் கூட சொன்னாங்க, அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் இருக்குலாம் சொன்னாங்க.
ம்
பட் இது வரைக்கும் பல கேஸ்க்கு அப்படி போவே இல்லை.
ம்
நீதிமன்ற கதவுல தட்டி இது மாதிரி சால்வ் பண்ண முடியும். அதானே ஒவ்வொரு இன்ஸ்டியூஷனும் அப்படி தானே பண்ணுது. ஒவ்வொரு ரிலீஜியன் இன்ஸ்டியூஷனும் தங்களுக்குள்ள பிரச்சனைகளை நீதிமன்றத்தை நாடி தான் தீர்த்துக் கொள்கிறது.
ரைட்.
ஆனா இங்கே அப்படி நடக்கல. ஸோ அந்த ப்ரொவிஷனை நம்ம கொண்டு
இல்லை இல்லை,
வரேன் வரேன்.
வராங்க.
தவறான விஷயம்.
இதை தான் அவரும் சொன்னார்.
எல்லா விஷயங்களும் நீதிமன்றத்துடைய கீழ் தான் வருது. பல வழக்குகள், வக்குஃபு வழக்குகள் ஹைகோர்ட்லையும் இருக்குது, அந்தந்த ஜுடிஷியரி மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லையும் இருக்குது.
இல்லை, அதுல வந்து வால்யூம் நம்ம பார்க்கணும். அப்ப ட்ரிபுனல் ஒன்று இருக்குல்ல, இப்போ ட்ரிபுனலுக்கான அதிகாரத்தை நீங்க வந்து ஒரு கேள்விக்குறியாக்குற மாதிரி இருக்குல்ல.
ரைட் ரைட்.
வாக்கு ட்ரிபுனல் ஒன்று இருக்குது, அது பல விஷயங்களை கையாளுகிறது. அதை வந்து நம்ம அதோடைய பவரை குறைக்கிறதுக்காகலாம் இல்லை,
வரேன் வரேன். ரைட்.
திரும்பவும் தகவல்,
வர வரேன்.
இதை வந்து ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்றது தான் ரொம்ப சிம்பிளான விஷயம்.
ட்ரிபியூனலுக்கு மேலே ட்ரிபியூனல்ல சரியா வரலைன்னு சொன்னா அது ஹைகோர்ட்டுக்கு போகுது.
ரைட்.
இது ட்ரிபியூனல் என்பது எப்படின்னா தங்களுக்குள் முடியுமான்னு பார்க்கறது, அதை தாண்டா ஹைகோர்ட்டுக்கு தான் போகுது. பல வழக்குகள், பல்லாயிரம் வழக்குகள், வக்குஃபு வழக்குகள் ஹைகோர்ட்ல இருக்கு.
ரைட் ரைட். நான் வரேன் சார். அவர் நேரம் அவர் முடிச்சுட்டு வரட்டும், அவர் முடிச்சுட்டு வந்துட்டோம்.
இது இது பெரிய விஷயம் தான், இல்லைன்னு சொல்ல. நான் என்ன சொல்றேன், ட்ரிபுனல்ங்கிறது இங்கே இந்த இஸ்லாமியர் சம்பந்தப்பட்ட விஷயம், வக்ஃப் சம்பந்தப்பட்டதுல இருக்குது. இதே ப்ரொவிஷன்ஸ் மற்ற மத சார்ந்த இன்ஸ்டிடியூஷன்ல இல்லை.
ரைட். ஸோ அந்த யூனிஃபார்மிட்டி வரணும்.
ஸோ நம்ம இருந்தா இதே மாதிரி இது நல்ல விஷயம்னா எல்லாத்துலேயும் அதே மாதிரி வச்சுப்போம். இது இல்லை, இது சரியா இல்லை, இது ஒரு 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 மாதிரி இதனால ஒரு ப்ராசஸ் டிலே ஆகுதுன்னா இது எடுத்துக்கிறது நல்லது.
ரைட் ரைட்.
இதை தான் அவங்க முயற்சி பண்றாங்க. இதுக்கு ஒன்றும் தவறு இல்லை. இதை நீங்கள் உங்க கன்சர்னை ரைஸ் பண்ணலாம், இதை எடுத்து நீங்கள் பார்லிமெண்ட்ல பண்ணலாம். இதுல ரெண்டாவது வக்ஃப் போர்டோட போர்டு மெம்பர்ஸ் யாருன்னா ஒரு எம்பி ஆகணும், ஒரு எம்எல்ஏ அப்படின்லாம் அவங்களுக்குலாம் கொடுக்க.
ம்
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல கட்சிகளில் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த எம்பிக்களே இல்லை, இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த எம்எல்ஏக்களே இல்லை.
ம்
இப்போ நடைமுறையில் எந்த அளவுக்கு சாத்தியமா, ஏன்னா அந்த பில்லுலே சொல்லுது, இது பில்லே என்ன சொல்லுதுன்னா ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் இருக்குது, எக்ஸிஸ்டிங் ப்ரொவிஷன் தான் அது, அதில் எந்த சேஞ்சும் பண்ணல.
ரைட். ம்
ஆனால் அவங்க திரும்ப திரும்ப வலியுறுத்துவது ஒரு இஸ்லாமிய எம்பிக்கு இஸ்லாமிய எம்எல்ஏக்கும் ஒரு கூடுதல் முக்கியத்துவத்தை தராங்க. ஆனால் நடைமுறை யதார்த்தம் என்ன சொல்லுதுன்னா நமக்கு நிறைய இஸ்லாமிய சமூகத்தை இல்லை.
ரெப்ரசன்டேஷன் இல்லை.
அப்ப இதை வந்து நம்ம பாஜக மட்டும்
அது எங்க
வரேன்
குறை சொல்லக்கூடாது.
இல்லை,
வரேன்.
இதற்கு
பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் உத்தரப்பிரதேசத்துல இல்ல, மீதி மாநிலங்கள பிரச்சனை இல்லை.
இல்லை, இது எந்த
ரைட்
நல்லா தெரிஞ்சுக்கங்க, இதுக்கும் காரணம் பிஜேபி தான்.
கட்சிகளுமே
எது காரணம்?
ரைட், நன்றி நன்றி.
அது
ஒரு முஸ்லீம் எம்பியை வராவிடாம தடுக்கிறதுக்கு அல்லது தன் கட்சி சார்பா ஒரு முஸ்லீமை நிறுத்தி ஜெயிக்க வைக்காத வேலையும் பிஜேபி தான் செஞ்சிருக்கு.
Right right
இல்லை, நான் எல்லாவற்றையும் பிஜேபி பக்கம் தான். அதாவது நினைத்தால் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
நான் உண்மையை சொல்றேன்,
ஐயாவுக்கு நல்லா தெரியும்.
right right
Congress உள்ளிட்ட பல கட்சிகள் இஸ்லாமியர்களுக்கு போதுமான வாய்ப்புகளை தவற கொடுப்பதில்லை.
அது ஒன்று.
right
அது ஒரு முக்கியமான
ஆனா ஒருத்தர் ரெண்டு பேர் வந்துடுறாங்க.
right
வந்தது நல்லதுதான். ஆனா அது கேட்குது, அதுக்கான தேவை.
ஆனா யூபியில மட்டும் அந்த நிலைமை இல்லாம பண்ணது பிஜேபி.
right. இதயத்துல சார், நான் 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 உங்களுக்கு ஒரு கேள்வி வைக்கிறேன்.
ஆனா தமிழகத்துல இதாயத்துல்லா சாருக்கு சான்ஸ் கொடுக்கலன்றத ஸ்ட்ரைட்டா நாங்க சொல்லுவோம் சார்.
ரைட்
எங்களுக்கு 1000 முரண்கள் இருக்கலாம், ஆனா சல்மா மேடம்க்கும் சான்ஸ் கொடுக்கணும், இதாயத்துல்லா சாருக்கும் சான்ஸ் கொடுக்கணும்னு நாங்க சொல்லுவோம்.
நிச்சயமா.
காரணம் என்னன்னா, இவங்கெல்லாம் வந்து நம்மளுடைய பாரம்பரியத்துடன் பின்னி பிணைந்தவர்கள், நம்முடைய உடன்பிறப்புகள்ன்றதுனால அவங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டியதுன்றது பாயிண்ட்.
ரைட் ரமேஷ், ரைட், நான் வரேன். ராம்கி, ஒரு சிம்பிளான விஷயம். 400லேருந்து 240ஆக பாஜக குறைந்தது. வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்னா சிறுபான்மையினருக்கு எதிராக செஞ்ச பல விஷயங்கள் தான் இதற்கு காரணம். குறைந்து கொண்டே வரும், மக்கள் நம்பிக்கை இழந்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்ற வாதத்தையும் இதயத்துல்லா அவர்கள் வைக்கிறாரு. நீங்கள் ஒட்டுமொத்தமாக அவர்களுடைய இந்த இப்போ வந்திருக்கிற இந்த சட்ட திருத்த மசோதா உட்பட பொது சிவில் சட்டம் உட்பட நகரும் திசை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல இந்த நீங்கள் சொன்ன 400 250 240 குறைஞ்சது காரணம் சொல்கிறேன். அது மட்டும் இது மட்டும் காரணம் இல்லை. பொதுவாகவே மிடில் கிளாஸ் மக்கள் ரொம்ப அப்செட்டாக இருந்தாங்கன்னு பல்வேறு ஆர்டிகல்ஸ் நிறைய எழுதியிருக்காங்க.
ரைட்
நிறைய காரணங்கள்லாம் இருக்குது. ஒருவேளை நிறைய மெஜாரிட்டி உங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மக்கள் வந்து ரொம்ப அதிருப்தி. என்ன அதிருப்தி தான், கோவம்லாம் இல்லை ஆக்சுவலாக, அது அதிருப்தி தான்.
ம்
அது உண்மை, நம்ம அதை ஒப்புக்கொள்ள வேண்டும், அது அதிருப்தி தான். ஸோ அதை தாண்டி இப்போ நம்ம இதை பார்க்கும்போது நம்ம பார்க்குற எல்லாமே எக்ஸாம்பிள்ஸ் ரொம்ப தவறான எக்ஸாம்பிள்ஸாக இருக்குது. நீங்கள் ஞானவாபி இதெல்லாம் சொல்லும்போது நான் வந்து குஜராத் தெரியும், குஜராத் ஊர் பாஜக வலுவாக இருக்கிற மாநிலம்.
ரைட்
அந்த மாநிலத்தில் உள்ள இஸ்லாமியர்களுக்கும் பாஜகவுக்கும் என்ன மாதிரியான உறவு இருக்குன்னு பார்க்கும்போது எனக்கே நம்ப முடியாததாக இருந்துச்சு. போரா முஸ்லீம்ஸ் எந்த அளவுக்கு பாஜகவோட நெருங்கி ஒர்க் பண்ணுறாங்க. நான் சில இடங்களை குறிப்பிட முடியும், அதெல்லாம் சர்ச்சைக்குரிய இடத்துல இருக்கனால சொல்லுவேன். ஒரு சிவன், பழங்கால சிவன் கோயில் சுற்றி வந்து இஸ்லாமிய குடியிருப்பு நடுவில் இருக்குது, அதை அவர்களாம் மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த ரம்ஜான் நோன்புலாம் அங்கே தான் முடிக்கிறாங்க. அதாவது அந்த அளவுக்கு சர்ச்சை எங்கள் எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யுது.
ம்
ஆனால் அதை எந்த அளவுக்கு உள்ளூர் நிர்வாகம், உள்ளூர் மக்கள் எந்த அளவுக்கு அதை வந்து அதை சரி பண்ணி எல்லாம் ஒற்றுமையாக ஒருங்கிணைந்து வேலை செய்கிறாங்கிறத முக்கியம். அது அங்கே நடந்துட்டு இருக்குது. போரா முஸ்லீம்ஸ் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க.
ரைட், வரேன் சார், அடுத்து உங்களுக்கு.
இன்னைக்கு இந்த இதில் கூட அவங்களுக்கு ஒரு பெரிய நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இஸ்லாமியர்கள் ஒட்டுமொத்தமாக பாஜகவுக்கு எதிராக இருக்கிறார்கள். அது மாதிரி பாஜக ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்கள் அந்த வாதத்தையே நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நம்ம வந்து பார்க்குற பார்வையில் தான் இருக்குது. ஒரு சில குரூப் நல்லாவே ரொம்ப நெருங்கி பழகுறாங்க, அவங்க விட்டு கொடுத்து நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது. ரெண்டாவது அடிப்படையில் நான் ஒரு வெளியில் ஒரு எந்த விதமான மத இதுக்கு இல்லாமல் வெளிலேருந்து பார்க்கும்போது நம்முடைய நாட்டில் உள்ள விஷயங்களை நம்ம பதிவு செய்ய வேண்டியது இன்னைக்கு காலத்தின் கட்டாயம்.
ம்
நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு திருமணம் பிறப்பு இறப்புல எப்போ நம்ம ஆரம்பித்தோம்? 2009 தான் ஆரம்பிச்சு நம்ம அதை கட்டாய பதிவுங்கிறது 2015 வருடங்களுக்கு முன்னாடி தான் இப்போ தான் ஆரம்பித்தோம்.
ரைட்டு.
20 வருடங்களோட ஆகலை. ஸோ அது போல் நம்ம பல லேண்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து அதை ரெக்கார்ட் பண்ணோம்.
ஸோ இது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பர்பஸ்க்குன்றது உங்கள் வாதம்.
அதை வந்து அப்படிங்கிறது அதுதான். அதுக்காக வந்து மத்திய அரசு நிதி தருகிறது.
90% சதர்ன் ஸ்டேட்ஸ் எல்லாமே 90% வேலையை முடிச்சிட்டாங்க எல்லாத்தையும்.
ம்
ஸோ நமக்கு தெரியும் தமிழ்நாடு எந்த அளவுக்கு வந்து லேண்ட்லாம் எந்த அளவுக்கு இதாக இருக்குங்கிறதெல்லாம் தெரியும். ஸோ இன்னும் செய்ய வேண்டிய பணிகள்லாம் இருக்குது. இதுதான் அவனுடைய நோக்கம். இந்த விஷயத்தை நம்ம வந்து எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இதை நம்ம செய்து தான் ஆக வேண்டும். ஏன்னா வளர்ச்சியை நோக்கி போனால் நம்ம கிட்ட என்ன இருக்குது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதுதான் அடிப்படை. இதுல நிறைய சர்ச்சைக்குரிய பகுதிகள்லாம் இருக்கு, நான் இல்லைன்னே சொல்ல. இந்த மாதிரி நான் முஸ்லீம்ஸ் மெம்பர்ஸை வந்து உள்ள கொண்டு வர்றதில்ல, அவங்களுக்கு வந்தாலும் அவங்களால என்ன விதமான பங்களிப்பு செஞ்சிட முடியும்?
ரைட்.
நீங்க ஒரு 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 இன்ஸ்டிடியூஷன் இருக்குது, இந்த இன்ஸ்டிடியூஷனுக்கான ஆக்டிவிட்டிஸ் இருக்குது.
சரி சார், நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ரைட்டு, கண்டென்ஷியஸ் இஷ்யூ விவாதிச்சா தானே அதுக்கு ஒரு தீர்ப்பு வரும்.
ஆ ம் ஆமா, விவாதிக்கணும்.
இதே துல்லா சொல்றதுனால விவாதிக்கிறதே இல்லைன்னு நீங்க வெளியே அனுப்பிச்சிடுறீங்க, சஸ்பெண்ட் பண்ணிடுறீங்க, டேட்டு கேட்டா டேட்டுக்கு வர மாட்டேன்றீங்க.
ஆ இல்ல இல்ல இப்போ இந்த
பாஜக ரொம்ப வந்து இதுல வந்து தன்னிச்சையா செயல்படுதுன்றாரு.
இல்ல அதுதான் அவங்க உடனடியாக ஜேபிசி ஒரு மாதத்திலே இந்த பில்லு இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரே மாதத்துல ஜேபிசிக்கான உடனே ஒத்துக்கிட்டாங்க ஜேபிசி. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது ஒரு லென்த்தி ப்ராசஸ், நிறைய பேர் நம்ம கொண்டு வரணும்.
ஒருவேளை பலம் இழந்த காரணத்தினால் அப்படின்றது, ஏன்னா 20% தான் ஜேபிசி.
மேபி அது இருந்து
ஏன்னா காங்கிரஸ் 100% ஜேபிசி போகணும்னா நீங்க 20% இப்போ கூட பண்ணதுக்கு காரணம் 240 தான்றாரு.
எஸ் எப்படி வேணா எடுத்துக்கலாம், இருக்கலாம், பலம் குறைந்ததாக இருக்கலாம், இல்லை எல்லாரையும் இன்க்ளூசிவாக போகணும்னு நினைக்கலாம்.
ம்
ஒருவேளை நிதிஷ்குமார் இதுக்கு எதிராயிடுவாரோ, சந்திரபாபு நாயுடு எதிராயிடுவாரோ அப்படின்னு கூட நினைச்சு இதெல்லாம் செஞ்சிருக்கலாம். ஆனால் அவர்கள் இதுவரைக்கும் இந்த விஷயத்தில் அவங்க இதுவரைக்கும் எதிர்குரலை வைக்கவில்லை.
ரைட்
ஸோ இன்ன வரைக்கும் everything is on track. இப்போ நமக்கு என்னென்ன போதிய கால அவகாசம் தேவைப்படுகிறது, இதில் ஒன்றும் இல்லை. அதனால இவங்க உடனடியாக வந்து சீக்கிரமாக முடிக்கணுங்கிறதாக செய்கிறாங்கிற அந்த வாதத்தை நான் நிராகரிக்கிறேன். இது நம்ம வந்து அவங்க ஏற்பட்ட பிளான் பண்ணி தான் போகிறாங்க.
right, I get your point.
இது எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான நிறைய சாத்தியங்கள் இருக்குது.
Right. நான் ராம்கி கிட்ட, ராம்கி அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை தாண்டி இது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான பில்லு, இதுக்கு இந்த விஷயங்கள் செய்ய வேண்டியது அவசியம், நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இல்லை, இதெல்லாம் முதல்ல வந்து பரந்துபட்ட அளவில் நிறைய விவாதங்கள் இருந்தோம். 12 மாநிலங்களை தான் இது வரைக்கும் போய் பேசியிருக்காங்க. இன்னும் நிறைய மாநிலங்கள் இருக்குது, நிறைய பேர் பேசணும். நான் சொல்கிறேன், அவங்க வந்து பேசுறதுக்கு முன்னாடியே இந்தியா கூட்டணி சார்பாக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி இதெல்லாம் நம்ம வந்து இதெல்லாம் விஷயம், இதெல்லாம் நம்ம அட்ரஸ் பண்ணணும், இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, செய்யலாம். ஒரு முக்கியமான எதிர்கட்சியில் இந்தியா கூட்டணி சார்பாக நீங்கள் ஒரு கூட்டத்தை கூட்டி இதை செய்யலாம். ஒரு மெமோரண்டம் தயார் பண்ணி இதையே அவங்க வந்து கேட்கணும்.
ரைட், சுருக்கமா.
அவங்க வந்து கேட்டால் தான் நாங்கள் சொல்லுவோம், எங்களை கேட்கல அப்படின்லாம் இல்லை, நீங்களே பப்ளிஷ் பண்ணுங்க.
ம் ஸோ முன்னெடுக்க வேண்டிய அவசியம் வந்து இந்தியா கூட்டணிக்கு இருக்கு, முன்னெடுக்க வேண்டிய அவசியம்.
இதுதான் இந்தியா கூட்டணி, கண்டிப்பாக இந்தியா கூட்டணி இருக்குது.
ரைட், சுருக்கமா.
ரெண்டாவது சச்சார் கமிட்டி என்ன சொல்லுதுன்னா, நீங்க சும்மா ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன்.
சுருக்கமா.
சச்சார் கமிட்டி என்ன சொல்லுதுன்னா, இந்த இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் அதிகாரிகளுக்கு இந்த முஸ்லீம்ஸ்லா ஹிந்துலா இதை பத்தின ஒரு அறிவு வேணும், போதியமான அறிவு வேணும்.
புரிதல் இல்லை.
அது இல்லை இங்கே ஆக்சுவலாக. அது ஒரு மாதிரி சிக்கல்.
ரைட்
இதுதான் நம்மளுடைய பண்பாட்டு அடையாளமே இதுதான். இந்த மாதிரியான விதிகள் வந்து ரொம்ப சிக்கலாக இருந்தாலும் இது நம்முடைய பண்பாட்டு அடையாளம்.
ரைட்
இதை புரிந்து கொள்ளக்கூடிய இடத்துல அரசாங்க அதிகாரிகள் இருக்கணும்.
ரைட்.